Anumol மேம்கிட்ட நீங்க கேட்கணும்னு நினைக்கிற ஒரு கொஸ்டின் என்னது மேம்? அவங்ககிட்ட ஏதாவது கேட்கலாம் நீங்க.
எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறீங்க?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். I know this.
Tamil பையன் தான் நாம்ல மேம், அவங்களுக்கு பிடிக்கும்.
தமிழ் பையன் இன்னும் ஒரு வருஷத்துல நடக்கும் பாருங்க, வேணா பாருங்க.
ஸோ 2026ல்
அங்க யாராவது சிங்கிளா இருந்தாங்கன்னா அப்ளிகேஷன் கொடுக்கலாம்.
நான் ஹாப்பியா இருக்கு, எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கு. என்னோட லைஃப் வந்து கீழே எடுத்துட்டு போறதுக்கு வேணாமான்னு ஒரு டவுட் இல்லைன்னா I am okay, happily single. திட்டாதீங்க திட்டாதீங்க, எல்லாரும் இருக்காங்க.
அதை அமைச்சு வைக்கிறதுக்கு தான் நான் இருக்கேனே.
மேம் இப்போ ஒரு முக்கியமான ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்காக வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் வீடியோ காலில் வந்திருக்கிறாங்க.
ஓகே,
ஸோ கெஸ் பண்ணுங்க மேம், யாரா இருப்பாங்க? சர்ப்ரைஸ் நானே உங்களுக்கு சொல்றேன்.
ஈவாவா?
இல்லை இல்லை, இன்னும் ரொம்ப ஒரு தோஸ்து படா தோஸ்து உங்களுக்கு.
ஈவா, ஷர்மிளா, கவிதாவா, திவ்யா,
சென்னையில் சென்னையில்
லவ்லினா,
கிட்டத்தட்ட வந்துட்டீங்க.
தீபாவா? சென்னையில் எனக்கு எதுவுமே மைண்டுக்கு வர மாட்டேங்குது.
இல்லை இல்லை இல்லை, சொல்லட்டும், அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. இருந்தா ஓகே. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நீங்களே பார்த்துருங்க யாரு அப்படின்னு.
ஹா விஜிமா, ஹாய் ஹாய் ஹாய். கோத்தகிரியில?
கோத்தகிரியில இருக்கேன். Missing you so much here.
Yeah, I badly wanted to come also. இதா ரொம்ப நல்லா இருக்கு. ஒன் செகண்ட் மேம், ஒரு ஹாய் சொல்றீங்களா விஜிமா கிட்ட?
Vijima, it's not Viji ma'am.
Ah, I'm calling Vijima only. எப்பவும் இது திட்டு வரும்.
Yeah. So nice, so nice. So what's up? Looking nice, looking gorgeous as usual.
Yes ma'am, இன்னைக்கு கனகாம்பரம் எல்லாம் வச்சு வந்துட்டோம்.
Oh, good, good. So pre Deepavali dressing up இது?
என்ன எது எது எதுமா?
Pre Deepavali dressing up கேட்டேன்.
No no no,
Deepavali, Deepavali.
Ma'am அது வந்து Anumol மேமோட ஃபேன்ஸ் ஒன்லி மேமை பார்க்கறக்காக வந்திருக்காங்க. இந்த தீபாவளியில் அவங்களுக்கு இந்த Anumol மேம் எப்பெல்லாம் பார்க்குறாங்களோ அப்பெல்லாம் அவங்களுக்கு தீபாவளி நினைக்கிறேன். கரெக்டா? இன்னைக்கு தான் தீபாவளி அவங்களுக்கு.
I missed you
நானே அவங்களோட நல்ல கிரேட் ஃபேனுங்க.
மா ஜிமா. But yeah, I remember Ayali ஷூட்டுக்கெல்லாம் எங்கிட்ட எப்பவும் சொல்லும் நல்லா பண்ணுறாங்கன்னு. எனக்கு எப்பவும் அந்த கான்ஃபிடென்ஸ் கொடுத்துட்டே இருந்தது. அயலியில தான் நாங்கள் ஃபஸ்ட்டு மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் என்னோட சென்னை ஃபேமிலி, சென்னையில் எனக்கு ஆமாம் சென்னை வீடு இருக்குது. ஆமாம், அதுவும் இல்லை வீடு மட்டும் இல்லை, சென்னையில் எனக்கு வந்து ஏதாச்சும் இப்போ எனக்கு உடம்பு சரியில்லைன்னா இல்லை எனக்கு ஏதாச்சும் வேணும்னா ஃபஸ்ட்டு கால் இங்கே தான் போகும். <laughs>
Ma'am, எனக்கு சில கொஸ்டின்ஸ் இருக்கு மேம்.
Thank you, thank you. ஏதோ எனக்கு எங்க எனக்கு நான் லவ்லினுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தது 19, 20 எனக்கு free.
சென்னையில you must come up.
So I think you are in. நம்ம பர்சனலாக பேசிக்கலாம் ma'am.
21st வந்துருவோம்.
Okay.
22nd Deepavali in our house only. Okay?
Okay ma'am. இது யோகிக்கு சம் கொஸ்டின்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
I give it to him.
ma'am.
Yeah.
Ma'am, hi ma'am, எப்படி மேம் இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். How are you? How are you?
நல்லா இருக்கேன் மேம், நல்லா இருக்கேன் மேம். மேம்,
நீங்க முதல்லயே சொல்லிருந்தீங்கன்னா நான் அந்த கூட்டத்துல நானும் உட்கார்ந்து இருந்திருப்பேன் ஃபேனா.
ஓ, நாங்கள் மிஸ் பண்ணிட்டோமா அப்போ? ஸோ
மிஸ் பண்ணிட்டேங்க, மிஸ் பண்ணிட்டேங்க.
மேம், சென்னைக்கு வந்தாலே Anumol மேம் உங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க, அங்கே தான் சாப்பிடுவாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் அங்கே கேள்விப்பட்டோம். அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட் என்னது மேம்?
அவங்களுக்கு நான் என் கையால என்ன பண்ணி கொடுத்தாலும் ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுவாங்க.
அப்படியா? எது?
ஆமாம், ஹோம்லி ஃபுட்டு.
ஆமா, அவங்களுக்கு ரொம்ப ஃபிஷ் பிடிக்கும், ஃபிஷ் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
ஸோ மேக்சிமம் நான் ஃபிஷ் பண்ணி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன்.
ஓகே
பட் நான் எது பண்ணாலும் ரொம்ப ரசிச்சு சாப்பிடுவாங்க, வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. நானும் எனக்கு அது ஒரு பழக்கம் இருக்கா, வர்றவங்கள சாப்பிட வைக்கிறதே இருக்கு எனக்கு வேலை. அவங்க சாப்பிடுறத பார்த்து நான் ரசிச்சு ரசிச்சு பார்ப்பேன். எனக்கு யாராவது நல்லா சாப்பிடுறாங்க, நான் சமைச்சதை சாப்பிடுறாங்கன்னு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
ஓகே. டேய் ஆறுமுகம், வண்டி ஏறுறா.
கூப்பிட்டு இருந்தீங்கன்னா மொத்த யூனிட்டுக்கும் நான் சமைச்சு கொண்டு வந்திருப்பேன் தெரியுமா?
மேம், மிஸ் பண்ணிட்டோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை மேம், இங்கே தான் இருக்கீங்க, இங்கே தான் இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அது ஒரு செலிப்ரேஷனாக பண்ணிடலாம் மேம்.
பண்ணலாம்.
ஓகே, ஸோ Anumol மேம் மட்டும் கிடையாது, Anumol மேமோட ஆர்மியும் விஜி மேம் வீட்டுக்கு போகிறோம், அதே மீன் குழம்பு சாப்பிட. ஓகேவா
Yes, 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 complete army is invited. ஆமா,
மேம்? ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் மேம், Anumol மேம்கிட்ட நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிற ஒரு கொஸ்டின் என்னது மேம்? அவங்ககிட்ட ஏதாவது கேட்கலாம் நீங்கள்.
எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறீங்க?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். I know this.
இல்ல, நான் இது கேட்பேன் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் தான் மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்கேன் உங்களுக்கு.
ஆமா.
அப்போ விரைவில் கல்யாணம் Anumol மேமுக்கு நாங்கள் இப்போ எதிர்பார்க்க. அதுவும் மேம் தமிழ் பையன் தான் நாம்ல மேம், அவங்களுக்கு பிடிக்கும்.
ஆமா, தமிழ் பையன், தமிழ் பையனை தான் பார்த்து, தமிழ் தெலுங்கு கலந்த ஒரு பையனை பார்த்துட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல இல்லன்னு இங்கிருந்து
ஓகே மேம். மேம், ஒரு டவுட் அவங்ககிட்டே கேட்டுருவோமா? எந்த மாதிரி பையன் வேணும்னு கேட்போமா அவங்ககிட்டயே?
கேளுங்க.
அப்படி எனக்கு தெரியாது. நான் என் வீட்டில் இருந்தாலும் நான் சிங்கிளாக ஹாப்பியாக திட்டுவாங்க. இப்போ போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட என்ன திட்டுனாங்க.
இல்லை, நான் இந்த டைலாக் சொன்னதுக்கு. ஸோ என்னன்னா, நான் சிங்கிளாக ஹாப்பியாக இருக்குது. ஸோ இனிமே எனக்கு அப்படி வேணுமா வேண்டாமான்னு கூட தெரியலை. ரிலேஷன்ஷிப்பாக கல்யாணமா வேணாமா வேண்டாமான்னு கூட தெரியாமல் இருக்குது. இன்னொன்று நான் என் அம்மா கிட்ட சொன்னது என்னென்னா, நான் ஹாப்பியாக இருக்குது, நான் பிடிச்ச ட்ரெஸ் போடுறேன், பிடிச்ச இடத்துக்கு போகிறேன், பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்றாங்க, பிடிச்ச வேலை பண்ணுறாங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கு இன் அ குட் வே. எதோ பண்ணுறது இல்லை, பிடிச்ச மாதிரி நல்லா வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ இதை விட எனக்கு ஒரு பெட்டர் லைஃப் ஆஃபர் பண்ணுற ஆளு தான் எதிர்பார்க்கறது. என்னோட லைஃப் வந்து கீழே எடுத்துட்டு போகிறதுக்கு வேணாமான்னு ஒரு டவுட்டு. ஸோ இதை விட என்ன ஹாப்பியாக வச்சுக்கிறேன், என்ன இதை விட பெட்டராக என்ன பார்த்துக்கிறேன்னா எனக்கே என்ன பார்க்க தெரியும். பட் அந்த சப்போர்ட், அந்த ரெஸ்பெக்ட், அந்த ஸ்பேஸ், அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தால் எங்கேயாச்சும் பார்த்தா மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இருக்கு. இல்லைன்னா I am okay, happily single. திட்டாதீங்க திட்டாதீங்க, எல்லாரும் இருக்காங்க.
அப்படிப்பட்ட ஒருத்தர் கண்டிப்பா பிறந்திருக்காரு உங்களுக்காக. இனிமே பிறக்க போறது கிடையாது. ஆல்ரெடி பிறந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதை நான் தேடி கண்டுபிடிச்சு கண்டிப்பா கட்டி வச்சிருவேன்.
இல்லை மேம், எனக்கு தெரிஞ்சு என் லவ் அண்ட் அட்டென்ஷன் வந்து ஒருத்தருக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது, எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் என்ன கடவுள் சிங்கிளாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னோட ரதி ஃபேன்ஸாக இருக்கட்டும், குருவம்மாள் ஃபேன்ஸாக இருக்கட்டும், என் ஃபேமிலி, என் ஊரில் யாரெல்லாம் என்ன தேவைப்படுது அண்ட் சப்போர்ட் வேணும், உன்னோட அட்வைஸ் வேணும்னு யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் லவ் கொடுக்கறதுக்கு தான் நான் சிங்கிளாக இருக்கேன்னு நினைக்கிறேன் மேம்.
அதை அமைச்சு வைக்கிறதுக்கு தான் நான் இருக்கேனே.
ஆமா, சரி.
அந்த விருந்தை நம்ம வந்து Anumol மேமோட கல்யாணத்துல நம்ம வந்து சாப்பிட்றோம். கரெக்டா மேம்? கல்யாண விருந்து.
ஒரு வருஷத்துல நடக்கும், இன்னும் ஒரு வருஷத்துல நடக்கும், பாருங்க, வேணா பாருங்க.
ஸோ 2026ல் Anumol மேம்க்கு டும் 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 டும்.
எஸ் எஸ் எஸ்.
ஆமாமா ஆமா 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 ஆமா. எனக்கு மட்டும் தெரியாது, மற்ற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அங்க யாராவது சிங்கிளா இருந்தாங்கன்னா அப்ளிகேஷன் கொடுக்கலாம். அந்த அப்ளிகேஷன் அப்ரூவ் பண்ற அத்தாரிட்டி எனக்கு மட்டும்தான் இருக்கு, Anumol கூட கிடையாது.
யா யா யா.
ஓகே, இதுக்கு வந்து kumudam சார்பில் என்ன பண்ணோம்னா, எங்கள் குமுதமோட இன்ஸ்டாகிராம் இருக்கு, மெயில் ஐடி இருக்கு. அவங்க கேட்குற மாதிரி லட்டு மாதிரி ஒரு பையன் கூடிய சீக்கிரம் வந்து அவங்க உங்கள் அப்ளிகேஷன் எல்லாத்தையும் வந்து நீங்கள் எங்களுக்கு அனுப்புங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் நான் போடலான்னு இருக்கேன்.
நான் அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நடக்கும் எல்லாமே.
டபுள் டன் மேம். குமுதமும் அதை வந்து கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆவலோட காத்திருக்கோம். டும் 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 கல்யாணம் வித் Anumol kumudam, kumudam வீட்டு கல்யாணம். So thank you thank you thank you so much ma'am. ரொம்ப நன்றிகள்.
Thank you, thank you, thank you, ma'am.
Wish you all a happy Wish all of you a very happy Deepavali.
Yeah, I'll call you, I'll call you.
Okay?
Convey my wishes to sir, Lovelin and all, sweet.
For all your fans. எல்லா ஃபேன்ஸ்க்கும் நான் விஷ் பண்ணேன்னு சொல்லுங்க. Happy Deepavali. Okay?
Yeah.
Yes, bye.
Bye ma'am, happy Diwali ma'am.
Bye bye bye.
Thank you ma'am, bye.
அதுதான் அந்த லிரிக்ஸ்லேயே சொல்றாங்களே மக்களோட முடிவுன்னு. ஏன் நான் தப்பா பேசினாங்களோ? இதை விட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். நிறைய கார்ல வந்து சாரோட ஃபோட்டோ வச்சிருக்கிறது நான் எப்பவுமே பார்த்துருக்கு.
Okay okay okay.
இவரோட ஃபோட்டோ பார்க்கும்போது ஓ நைஸ், நல்லா இருக்கே, அந்த ஒரு ப்ரைட் ஃபீலிங் எப்பவுமே எனக்கு வரும்.
Ah okay okay.
உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா.
யாரு விஜய் ஃபேனா இல்லைங்கிறது தான் எனக்கு டவுட்டு. ஸோ அவ்வளோ ஒரு ஃபேண்டம், அவ்வளோ மக்கள், அவருக்கு ஒரு தனி ஸ்டைலும் இருக்குது. ஆக்டிங்காக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், ஒரு விஜய் ஸ்டைல்னே கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் மாஸ்.
எவ்வளவு பெரிய பதவியில் பொறுப்பில் இருந்தாலும் சரி, ஒரு தவறு செய்தால்.
உங்களை மாதிரி ஒரு போல்டான லேடி மேம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஜெயலலிதா மேமோட பயோபிக் வரும் இல்லை, ஏன் என்ன யாரும் கூப்பிட மாட்டேங்குது, என்ன கூப்பிடலாமே. பார்க்கும்போதே ஒரு எனர்ஜி அண்ட் இன்ஸ்பைரிங், இவங்கள மாதிரி இருக்கணும். இல்லைன்னா.